பார்த்தோம்னா வள்ளலார்ல நாலு ஸ்டேஜ் இருக்கு. வள்ளலார்ல நாலு ஸ்டேஜ் இருக்கு. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். முதல் ஸ்டேஜ் என்ன அப்படின்னா, ஒரு எளிய கண்ணாடியில திருவுருவத்தை கண்ட முருகனை வணங்குகிற நேசிக்கிற ஒரு ஞானசம்பந்தரையும் மாணிக்க வாசகரையும் பிரிந்து விட முடியாத ஒரு சைவ சமயத்துல ஈடுபாடு உடைய ஒரு வள்ளலார். இது ஒரு ஸ்டேஜ், ஒரு ஃபேஸ் அவருடைய விஷயத்துல. ரெண்டு, வடலூரும் கடலூரும் போனதுக்கு அப்புறம் சித்தர்கள் மார்க்கத்தில் அதிக ஈடுபாடும் தேடுதலும் உடைய இன்னொரு வள்ளலார். மருந்துகள் என்ன, அதுக்கு நோய்க்கு தீர்வு என்ன, எந்த மூலிகை எதுக்கு பயன்படும், என்ன மாதிரியான சுவாசம் என்ன செய்யும், வேறு அதெல்லாம் சித்தர்களோடு அவருக்கு பயிற்சி ஏற்படுகிற போது அவருக்கு அந்த அது மாதிரியான விஷயங்களை பதிவு பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜ் உண்டாகுது. அதுக்கு அடுத்த நிலையில தான் உண்மையிலேயே தெய்வத்தால் வருவிக்கப்பட்டவன், அதனால தெய்வ அருள் என்பது உலகத்துக்கு மக்களுக்கு வழங்கி கொடுக்க வேண்டிய ஒரு ரிலிஜியஸ் லீடர். அவரை டிக்ளேர் பண்ணல, ஆனா கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, நான் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு தேடுகிற ஒரு வள்ளலார். இதெல்லாம் கடந்து நிறைவில் அவர் என்ன சொல்றாரு, நான் இவ்வளவு நாள் பயணப்பட்ட பாதை சரியல்ல என்று திரும்பி வருகிறேன்கிறார். இது சொல்றதுக்கு எவ்வளவு பெரிய தைரியம் வேணும்? யாராவது நான் இத்தனை நாள் பயணப்பட்ட பாதை சரியில்லைன்னு சொல்லி திரும்பி வருவாங்களா? அது சொல்றதுக்கு ஒரு தைரியம் வருமா? உரைநடை பகுதியில அவர் அவர் அவர்கள் பதிவு பண்ணுகிற போது, அதை பிறகு சொல்றேன். அதாவது நாம நடந்து போகிற பாதை இருக்கு இல்லையா, அந்த பாதை சரியில்லாத போது திரும்பி அவ்வளவு தொலைவும் நாம வர வேண்டி இருக்கும். இத நாம என்னென்ன முதல்ல சில விஷயங்கள் செய்வோம் உலகத்துல இறைவனோடு ஏற்படுவதற்கு. இது பாருங்க, புண்ணிய பூமிகளை வலம் செய்தல், புண்ணிய தீர்த்தங்களில் ஆடல், புண்ணிய தலங்களில் வசித்தல், புண்ணிய மூர்த்திகளை தரிசித்தல், தோத்திரம் செய்தல், ஜபம் செய்தல், விரதம் செய்தல், யாகம் செய்தல், பூஜை செய்தல் முதலிய சரியை கிரியைகளை செய்கின்ற விரதிகளும் பக்தர்களும் இருடிகளும் உணவை நீக்கி உறக்கத்தை விட்டு விடயச் சார்புகளை துறந்து இந்திரியங்களை அடக்கி மனோலயம் செய்து யோகத்தில் இருக்கின்ற யோகிகளும் அளவிறந்த சிற்றின்பங்களை பெற்ற சித்தர்களும் நித்யா நித்தியங்களை நித்யா அனித்தியங்களை அறிந்து எல்லா பற்றுக்களையும் துறந்து பிரம்மானுபவத்தை பெற்று ஞானிகளும் இவ்வளவும் பேரும் என்னென்ன செய்யறாங்க, எந்தெந்த வகையில இறைவனை நெருங்குவதற்கு இவ்வளவு இந்த பட்டியல்ல யார் யாருன்னு நான் விளக்க வேண்டாம், உங்களுக்கு தெரியும் யார் யார் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. பெற்ற ஞானிகளும் ரைட். இவங்க மேல போறாங்கன்னு வச்சுக்கோங்க, மேல போனா திரும்பி வருவாங்கன்றது. ஏன் திரும்பி வருவாங்க? அங்க சாவி எங்க விட்டு போயிட்டாங்களாம்.
இது என்னங்க சாதாரணமான வார்த்தையா? நாங்க பட்டிமன்றத்துல சொல்வோம், ஒரு நாற்பது ஐம்பது மாடி இருக்கக்கூடிய ஹோட்டல்ல ரிசப்ஷன்ல கீயை வாங்கிட்டு மேல போறான், போலாம் அப்படின்னு. அவன் சொன்னா ஒரே ஒரு சின்ன ப்ராப்ளம் சார், லிஃப்ட் ரிப்பேர்னா. நாற்பது மாடி லிஃப்ட் ரிப்பேர்னா எப்படிடா போறது? சரி, ஆளுக்கு ஒரு கதை சொல்லிக்கிட்டே போலான்னு ஒருத்தன் மர்ம கதை, ஒருத்தன் காதல் கதை, அது இதுன்னு எல்லாம் சொல்லிட்டு படி ஏறி மேல போய் நாற்பதாவது மாடி அவங்க இடத்துக்கு வரும்போது கடைசியா ஒருத்தன் சொன்னா, ஒரு சோக கதை சொல்றேன், சாவி கீழே இருக்குன்னு. அதான் சோக கதை, உலகத்திலேயே சிறந்த சோக கதை. சாவியை கீழே ரிசப்ஷன்ல வாங்கின கையோட வச்சுட்டு வந்துட்டேன்னா. இப்ப நாற்பது மாடி ஏறிட்டு மறுபடியும் இறங்கி சாவிக்கு கீழே வரணும்னா எவ்வளவு பெரிய வேதனை. தப்பா நினைக்காதீங்க. இவர் சொன்ன ஆட்கள் யார் யார்? புண்ணிய பூமிகளை வலம் செய்தல், தலங்களில் ஆடல், புண்ணிய தலங்களில் வசித்தல், புண்ணிய மூர்த்திகளை தரிசித்தல், தோத்திரம் செய்தல், ஜபம் செய்தல், விரதம் செய்தல், யாகம் செய்தல், பூஜை செய்தல் முதலிய சரியை கிரியைகளை செய்கின்ற, உறக்கத்தை விட்டு விடயச் சார்புகளை துறந்து இந்திரியங்களை அடக்கி.